asaivam sapidalama? இறை நம்பிக்கை உள்ளவர்கள் ஆட்டை அறுப்பது அறம் இல்லை என்றால் நெல்லை அறுப்பது அறமாகுமா? மாமிசம் உண்பது மாண்பில்லை என்றால் தானியம் உண்பது மாண்பாகுமா? எல்லாவற்றிற்கும் பொதுவான விஷயம், எந்த உயிரையும் அழிக்காதே என்றால் மனிதன் வாழ்வு நிலைக்குமா? asaivam sapidalama கூடாதா? இந்த கேள்வியை கேட்காத மனிதர்கள் இல்லை. இதற்கு பதில் தராத குருவும் இல்லை. ஆயினும் கேள்வி தொடர்ந்துட்டே இருக்கு. உணவுக்கும் இறைவனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது நண்பர்களே. உணவுக்கும் கடவுள் கோபிப்பார் என்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உணவுக்கு கடவுள் தண்டிப்பார் என அதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. உணவுக்கும் உடலுக்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் கர்மாவுக்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் குணத்திற்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் அவன் வாழ்விற்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் அவன் ஆயுளுக்கும் சம்பந்தம் உண்டு. உணவுக்கும் மனதிற்கும் சம்பந்தம் உண்டு. மனதிற்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த ஒன்று உண்டு என்பதால் மனிதர்களுக்கு அசைவம் குறித்து பயம் இருக்கு. அதற்கு இறைவன் என்ன செய்வார்? மனிதன் ஒரு தாவர உண்ணியே. அவன் அசைவம் உண்பது உடலுக்கு கேடு. கடவுளுக்கு எதினு கவலை? அசைவம் உண்ண சில தைரியம் வர வேண்டும், சில தகுதிகளும் வர வேண்டும். கடின உழைப்பு, உண்ணும் அசைவ உணவை முழுவதுமாக செமிக்கும் தகுதி வேண்டும். அப்படி செய்தால் உடல் மன்னிக்கும். பாவத்தின் காரணமாக பிறவி எடுத்தவன் மனிதன். அந்த பாவத்தை சரி பண்ணவே மனித பிறவி. அவன் சொந்த கடனை அடைப்பதே அவனுக்கு திண்டாட்டமாக இருக்கு. இதில் தாவர உயிரினங்களுக்கு பாவ கணக்கு குறைவு, மாமிச உயிரினங்கள் அதற்கு பாவக்கணக்கு அதிகம். எந்த உணவை மனிதன் உண்டாலும் அந்த உணவான உயிர்களின் பாவக்கணக்கை அந்த மனிதனே அடைக்க வேண்டும். இதில் அதிக பாசமுள்ள ஆடு, கோழி, மீன் இவைகளை மனிதன் உண்பது பாசதோஷம் வேறு. அம்மாவை தேடி அலையும் குஞ்சுகள், குட்டிகள். ஆனால் அதன் தாயை கொன்று தின்னும் மனிதன் உணர வேண்டியது, தாயின் மனம் அந்த குட்டியின் மனம் எவ்வாறு தேடி தவித்திருக்கும். அந்த தோஷத்தை மனிதன் அடைந்தே தீருவான்.
அந்த பாவத்தையும் சேர்த்து அடைக்க ஒருவன் தைரியமாக முன்வந்தால் அவன் தாராளமாக அசைவம் உண்ணலாம். இதில் கடவுளுக்கு என்ன பிரச்சனை? கடவுள் மனிதனுக்கு அனைத்து சுதந்திரமும் கொடுத்துள்ளார். அதை மனிதன் பயன்படுத்தி வருவதை சாட்சியாக மட்டுமே பார்ப்பார். ஒருவர் வங்கியில் 1 லட்சம் கடன் வாங்குகிறார். மற்ற ஒருவர் 1 கோடி வாங்குகிறார். இதில் மேனேஜருக்கு என்ன பிரச்சனை? கடன் வாங்கியவனே கடனை கட்ட வேண்டும். அவரவருக்கு எவ்வளவு திறமையோ அவ்வளவு asaivam sapidalama. கடவுளுக்கு ஒன்றுமில்லை. உணவே உடலானதால், உடலே மனமாவதால், மனமே செயலாவதால் இந்த செயலின் மூலம் விளையும் விளைவே அவனே சந்தித்தாக வேண்டும். விஷம் அருந்திய சிவம் அதை தாங்கும் சக்தியும் வைத்திருந்தது. அசைவம் உண்ணும் மனிதன் அந்த உயிர்களின் பாவ மூட்டையையும் சேர்த்து அடைக்க துணிவு வந்தால் தாராளமாக அசைவம் உண்ணலாம். இதில் கடவுளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை உண்ணும் மனிதனுக்கே. உணவுக்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உணவுக்கும் மனிதனுக்கும் மட்டுமே சம்பந்தம். சில நேரங்களில் விரதம் இருப்பது உடலுக்கும் மட்டும் நல்லதல்ல, பிறந்த பிறவிக்கும் நல்லதே. அந்த விரத நாள்களில் மனிதனால் எந்த உயிருக்கும் பாதிப்பில்லை. சைவம் உண்பது மற்ற உயிர்களின் மேல் வைக்கும் பாசம் மட்டுமல்ல, தன் உடல் மீதும் வைக்கும் பாசமும் தான். அசைவம் பாவமே, பிற உயிர்களின் பாவமும், அதை உண்ணும் மனிதனின் உடலும் அது படும் சிரமமும் பாவமே. மனித பிறவி உடலில் மிதமானவனும் இருக்கிறான், தீவிரமானவனும் இருக்கிறான், தெய்வீகமானவனும் இருக்கிறான், அசுரனாவனும் இருக்கிறான். ஒருவர் உண்ணும் உணவை அவர்கள் உண்ணும் உணவு பொறுத்து உள்தன்மையில் அதை யார் உண்ணுகிறார்கள் என எளிதில் கண்டுபிடித்து விடலாம். மிதமானவன் சைவமே. தெய்வீகமானவன் ஒரு வேளை உணவு, அதுவும் இயற்கை உணவு. தீவிரமானவன் அசைவ உணவு. அசுரமானவன் அனைத்தும் அளவில்லாமல் உண்பவரே. தன் உள் யாருக்கு உணவு கொடுத்து ஒருவன் தன் உள் இருக்கும் தன்மையை வளர்க்கிறாரோ அவர்களே அதிகம் பலம் பெற்று குணங்களாக அதன் விளைவுகளாக மாறுவர். இதுவே தர்மம் வழி. சைவமாக இருப்பதன் அதன் காரணம். காட்டில் கூட ஆடு, மாடு, யானை, குதிரை, ஒட்டகம் இவங்களே மிருகம் என்று யாரும் கூறுவதில்லை. புலி, சிங்கம் போன்ற அசைவ உணவு உண்ணியே மிருகமாகிறது.
சைவ உண்ணிகளுக்கு மிருகம் என்ற பெயர் காட்டில் கூட இல்லை. காட்டு ஜீவன்களை, காட்டு மிருகங்களை செயற்கை கருவி இல்லாமல் வேட்டை மிருகங்கள் போல ஒரு மனிதனால் மடக்கி அடக்கி பிடிக்கும் தன் வலிமை மனிதனுக்கு இயற்கை கொடுக்கவில்லை. உடலால் மனித பிறவி சைவம், உயிரால் மனித பிறவி சைவம், குணத்தால் மனித பிறவி அசைவம் மற்றும் சைவம். புல் தின்னும் உயிரினம் மாமிசம் தேடுவதில்லை, மாமிசம் தின்னும் உயிரினம் புல்லை நாடுவதும் இல்லை. காரணம், ஆடு, மாடு, மான், யானை போன்றவை உடலால் சைவம், உயிரால் சைவம், மனதாலும் சைவம். புலி, சிங்கம் உடலாலும் உயிராலும் மனதாலும் அசைவம். மனிதனின் மனம் மட்டும் அசைவம் சைவமும். மிருககுணம் அசைவமாவதால் மனித குணத்திற்கு அது ஆகாது. மனித பிறவி மிருகமானால் வாழும் பூமி தாங்காது என்பதால் மனித பிறவியின் உணவு சைவமாக இருந்தலே தர்மமாகிறது என்பதால் அறிவில் சிறந்த நம் முன்னோர்கள் மனித பிறவிக்கு சிறந்தது சைவம் என வழிகாட்டி சென்றார்கள். இனி சைவம் சாப்பிடணுமா asaivam sapidalama நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதில் கடவுளுக்கும் மாமிசத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. உயிரினங்கள் எடுத்து வந்த கர்ம வினைகளை சுமக்க நீங்கள் தயாராக இருந்தால் தாராளமாக மாமிசம் சாப்பிடுங்கள். ஓம் நம சிவாய.